அடுத்த செய்தியாக ஹிந்து அறநிலையத்துறையில் நடக்கக்கூடிய அந்த நிர்வாக சீர்கேடை வந்து தொடர்ந்து shree TV நிறைய செய்திகள் எடுத்துட்டு இருக்கோம். நமக்கு வாரத்துக்கு ஒரு செய்தி எப்படியாவது கிடைச்சிருது. ஈரோடு இந்த பவானி சங்கமேஸ்வரர் கோவிலுங்கிறது ரொம்பவும் பிரசித்தி பெற்ற கோவில். அங்கு இருக்கக்கூடிய கடைகளை வந்து வாடகைக்கு விட்டுருக்காங்க. திருவிழா காலம் ரெண்டு மாத காலம் திருவிழா காலம் கோலாகலமாக இருக்கும். அதனால உள்ளூர் மக்கள் அந்த கடையை வாடகைக்கு எடுத்து அதன் மூலமாக பயன்பெறுவார்கள். அது பதினாறு லட்சம் ரூபாய் தான் சென்ற ஆண்டு வரைக்கும் இருந்திருக்கு. அதையே போராடி தான் அங்க இருக்கக்கூடிய வணிகர்கள் அதை எடுத்திருக்காங்க. இந்த தடவை என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய திமுகவின் மாவட்ட செயலாளருக்கு வேண்டப்பட்டவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அவங்க வந்து கூடுதல் விலைக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்சம் ரூபாய்க்கு அந்த கடைகளை எடுத்திருப்பதாகவும், அந்த கடையை கூடுதல் விலைக்கு எடுத்து உள்வாடகைக்கு விட்டிருக்கிறதாகவும் சில கம்ப்ளைண்ட்லாம் வந்திருக்கு. அங்க போய் அந்த கோவில் இணை ஆணையரே கேட்கிறாங்க. இணை ஆணையர் வந்து பதிவு பண்ணாதீங்க, பேசுறதை ரெக்கார்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிறாரு. அதன் பிறகு பல கேள்விகள் எழுப்பப்படுகிறது. அவர் அப்படியே ரூமுக்கு பேக் சைடு போடுற அந்த வீடியோவும் வைரல் ஆயிட்டு இருக்கு. இது குறித்து அண்ணாமலை அவர்களுமே தன்னுடைய வலைத்தளத்துல பதிவு போட்டிருக்காரு. திமுக தொடர்ந்து திமுகவின் அறநிலைத்துறை தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தி எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலை அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். அவர் சொல்லிதான் பிரபலமா வந்திருக்கு. தொடர்ந்து ஆலயங்கள்ல ஹிந்து சமய அறநிலையத்துறை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றது என்பதை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கோம். இந்த மாதிரி செய்தி வரும்போது நான் வந்து அடிக்கடி நான் மனசு நினைப்பேன், சில சமயம் சொல்லியும் இருக்கேன். அடுத்த முறை இதே போல ஆலயங்கள்ல முறைகேடு நடக்கின்றது என்கிற செய்தியை சொல்ல முடியாத அந்த வாய்ப்பு ஏற்படாத ஒரு நிலைமை ஏற்படணும் என்று நினைப்பேன். ஒரு முறை அதை சொல்லி கூட இருக்கேன். ஆனா நீங்க சொல்றபடி வாரத்துக்கு ஒரு முறையாக வருது. தொடர்ந்து நீதிமன்றங்கள் காட்டக்கூடிய வழிகாட்டு நெறிமுறைகளை புறக்கணித்து அதை வந்து கண்டுக்காம இருக்கிறது அறநிலைத்துறை. எனக்கு தெரிஞ்சு கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்ஸ்ல இந்த கோர்ட் வயலேஷன்ஸ் மிக அதிகம் பண்ண டிபார்ட்மெண்ட் வந்து ஹெச்ஆர்எம்சியா தான் இருக்க முடியும்.
போட்டி ரெண்டு துறைக்கு நடக்குது. ஒண்ணு வந்து கல்வித்துறை, ரெண்டாவது ஹிந்து அறநிலையத்துறை
இன்னொன்னு இருக்கா? ஓ ஆமா, அநேகமா ஹெச்ஆர்எம்சி தான் முதல் இடத்துல இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ நல்ல ஒரு ஆரோக்கியமான போட்டி இந்த மாதிரி பல்வேறு துறைகளுக்கு நடுவில் இருக்கும்னு நினைக்கிறேன்.
போயிட்டு இருக்கு. ஆமா,
யார் வந்து நீதிமன்றத்தை வந்து அதிகம் புறக்கணிப்பது, நீதிமன்றம்
சில சமயங்கள்ல போக்குவரத்து துறையும் இடையில வந்து அந்த ரேங்க்ல வராங்க.
இடையில வருது, அதனால கடுமையான போட்டி தான்.
ஆமா, நிலவுகிறது.
சரி, பரவாயில்ல. அப்ப சட்டத்தின் மாண்பு காப்பாற்றப்படுகிறது என்று நம்புவோமாக. இந்த பவானி சங்கமேஸ்வரர் கோயில் என்பது பவானி ஆறும் காவிரி ஆறும் சேரக்கூடிய இடத்துல அமைந்திருக்கக்கூடிய ஒரு பிரசித்தமான பழைய காலத்து தலம் சங்கமேஸ்வரர் கோயில். இப்ப அங்க ஏலம் விட்டுருக்காங்க. அந்த ஏலத்தினுடைய அந்த இதுலயே வந்து க அந்த விதிமுறைகள்லயே உள் ஏலம் கொடுத்தா, உள் ஒதுக்கீடு பண்ணாங்கன்னா, உள் வாடகைக்கு விட்டா இந்த ஏலம் ரத்து செய்யப்படும் என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முப்பத்தி நாலு கடைகள் வந்து இந்த விழாவுக்காக ஏலம் விட்டுருக்காங்க.
முதல்ல முப்பத்தி நாலு கடையும் ஒரே ஒரு ஆளுக்கு, அது திமுக கட்சியை சேர்ந்த மா மாநகர செயலாளருக்கு கொடுத்திருக்காங்க. அதுவே தப்பு. எப்படி ஒரு ஆளுக்கு நீங்க தரலாம்? அப்ப உள் வாடகை விடாம எப்படி இருப்பான்? முப்பத்தி நாலு கடை முப்பத்தி நாலு பேர் கொடுங்க, இல்ல பதினெட்டு பேர் கொடுங்க, இருபது பேர் கொடுங்க, ஏன் ஒரு ஆள் கொடுத்தீங்க? அப்ப அங்கேயே முறைகேடுக்கான முதல் வாய்ப்பு அங்கேயே ஆரம்பிச்சாச்சுன்னு நான் நினைக்கிறேன். இப்ப வந்து முறைகேடாக வந்து ஒரு கடைக்கு வந்து ஒரு லட்சம், அதுக்கு மேல இன்னும் ஒரு லட்சம் சொல்லியிருக்காரு, இன்னும் ஒரு விற்கிறதா ரேட்டு டிமாண்ட் அதிகமா அதிகமா ரேட்டு கூட்டுவார். போய் கேட்ட உடனே வந்து அந்த ஆணையர் உடனே வந்து மழுப்பி பம்மி ஓடி போய் ஒளிஞ்சி. அப்ப ஆணையருக்கும் இந்து சமய அறநிலையத்துறை ஆணையருக்கும் அந்த திமுக கட்சிக்கு என்ன ஒரு சீக்கிரட் டீலிங் என்னன்னு தெரியல. பயந்து போய் கொடுத்தாரா இல்ல டீலிங் வச்சு கொடுத்தாரா அதுவும் தெரியாது. எப்படி இருந்தாலும் இப்ப கூடுதலாக கட்டணம் வசூலிக்கப்பட்டால், இப்போ ஒரு கடை வந்து நான் ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து ஒருத்தர் ஒரு வாடகை வந்து ஒரு சின்ன ஒரு சீசனுக்காக எடுக்கக்கூடியது ஒரு லட்சம் நான் வாடகை கொடுத்து எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
கடை, ஆமா, சீசனல் ஷாப்
அப்ப எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன், எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு வச்சுக்கலாமே. நான் கடைக்காரன், நான் என்ன பண்ணுவேன், எப்படி அந்த பணத்தை வசூல் பண்ணுவேன்?
கஸ்டமர் கிட்ட தான் வசூல் பண்ணணும்.
பக்தர்கள்
பொருட்களை வந்து அதிக விலைக்கே கொடுக்கணும் பக்தர்களிடமிருந்து தான்.
வெளியே கொடுப்போம். அப்ப எல்லா முப்ப நீங்க பாருங்க, ஏதோ ஒரு கடையில் இப்படி தான் எல்லா கடையும் அதிக விலைக்கு ஏலம் போகுது.
அப்படிதான். ம்,
முப்பத்தி நாலு கடையும் ஒரே ஆள் தான் எடுத்திருக்கான், முப்பத்தி நாலு கடையும் அவன் வைக்கிறதா ரேட்டு. அப்ப அத்தனை கடையும் அதிக விலை கொடுத்தா உள்ள வந்து எடுக்க முடியும். அத்தனை கடையிலையும் விலை ஜாஸ்தி ஒரே மாதிரி ஸ்ப்ரெட் ஆகும். அப்ப அல்டிமேட்டா பக்தர்கள் தலையில் இந்த பலு வந்து விழும். பக்தர்களை அதிகமா பே பண்ணி அதனால வரக்கூடிய லாபம், அதனால வரக்கூடிய கொள்ளை லாபம்னு சொல்லக்கூடிய கொள்ளை திமுக கட்சிக்கு போகுது,
யாருக்கு போக போகிறது? கோவிலுக்கு பெரும் நஷ்டம்.
கோவிலுக்கு நஷ்டம், பக்தர்களுக்கு நஷ்டம். அப்ப இது ஒரு நூதன முறையில் நடத்தக்கூடிய ஒரு மோசடியாக நாம் பார்க்கலாம். ஒரு வரி வசூல்னே பார்க்கலாம். ஜெசியா வரி மாதிரி நூதன முறையில் நடக்கக்கூடிய ஒரு வரி வசூல். இப்ப பாருங்க, இதே போல கா குற்றாலநாதன் வந்து ஒரு இதே ஸ்ரீ ஸ்ரீ டிவிலே பேசியிருக்கிறோம். திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில்ல இதே போல உள்வாடகை கொடுத்துருக்காங்க.
கடைகள் கடைகள்
அதிக விலைக்கு யாருக்கு கொடுக்குறாங்களோ அவங்க உள்வாடகை கொடுத்துறாங்க. இப்போ இதுக்கு ரேட் வந்து இவ்வளோன்னு வச்சுக்கோங்களேன், ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்னு வச்சுக்கோங்களேன். நீங்க ரெண்டு லட்சம் நீங்க ரேட் கொடுத்தீங்கன்னா உடனே உங்களுக்கு கொடுத்துருவான். அப்படி அந்த உள்வாடகைக்கு குற்ற கோயிலை சுற்றியுள்ள கடைகள்ல முஸ்லிம்கள் பல பேருக்கு உள்வாடகை கொடுக்கப்பட்டிருக்கின்றன என்பதை பத்தி அவர் வந்து போராட்டம் நடத்தினார். இவ்வளவு பெரிய ஆபத்து பாருங்க. இதை பத்தி யாரும் கவலைப்படுறதில்லை, காசு வந்தா போதும். அந்த மாதிரி அறநிலையத்துறை வந்து லாபம் ஈட்டக்கூடிய ஒரு கமர்ஷியல் ஆர்கனைசேஷனா மாறியாச்சு. அதில் வந்து திமுக கட்சினா கொள்ளை அடிக்கூடிய கட்சி. அந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, இந்த இஞ்சி தின்ன குரங்கு ஆஹ் கல்லையும் குடிச்சதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. குரங்கு ஏற்கனவே வந்து சும்மா இருக்காது, சேட்டை பண்ணும். இஞ்சியை தின்னுடுச்சு அவ்வளவுதான், குதிக்க ஆரம்பிச்சிடும். கூடவே ஒரு மொந்த கல்லையும் குடிச்சா என்ன ஆகும் யோசனை பண்ணி பாருங்க. அதை கண்ட்ரோலே பண்ண அன்கண்ட்ரோலபிள்.
இந்த அறநிலையத்துறை ஏற்கனவே பலமுறை பார்த்திருக்கிறோம், கொள்ளை அடித்துக் கொண்டிருக்கிறது, மொட்டை அடித்துக் கொண்டிருக்கிறது. எல்லாத்துக்கும் காசு கட்டணம் கட்டணம், மொட்டையை தவிர பாக்கி எல்லாத்துக்கும் கட்டணம். மொட்டைக்கு மட்டும் இலவசம் இல்ல, அதுவும் கட்டணம் வாங்குறாங்களா தெரியல, அதுவும் வாங்குறாங்க.
சில கோவில்கள் அதுக்கும் வாங்குறாங்க. ஆமா.
பார்க்கிங் கட்டணம், உள்ள நுழைய கட்டணம், சிறப்பு தரிசன கட்டணம், அபிஷேக கட்டணம், அர்ச்சனை கட்டணம், எல்லாம் கட்டணம் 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 கட்டணம், எல்லாம் மக்கள் பக்தர்கள் தலையில கட்டணம் வசூல் பண்ணியாச்சு. இப்ப இப்படி வசூல் பண்ணக்கூடிய அறநிலையத்துறை இப்ப அந்த ஏலத்தை யார் எடுத்திருக்கான்? திமுக காரன் எடுத்திருக்கான். ஏற்கனவே கொள்ளையடிக்கிறதுல எக்ஸ்பர்ட், அது நூதனமா ஏமாற்றி கொள்ளையடிக்கிறதுல எக்ஸ்பர்ட். அப்ப இந்த அறநிலையத்துறை இந்த இதான் ஞாபகத்துக்கு வருது. அறநிலையத்துறை ஏற்கனவே குரங்கு மாதிரி தான் இருக்கு, அது வந்து ஒரு இஞ்சி கடிச்ச மாதிரி பின்னால இருந்து ஒரு திமுக காரன் பண்றான். அப்ப ஒரு இஞ்சி கடித்த கல் குடித்த குரங்கை போல இந்த அன்கன்ட்ரோலபிள் அப்படி இந்த அறநிலையத்துறை சங்கமேஸ்வரர் கோயில்ல செயல்பட்டு இருக்கிறது என்று பல பேர் நினைக்கிறாங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அறநிலையத்துறை வந்து ஆலயத்தை விட்டு வெளியேறணும் என்று நம்ம தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அப்படி போனால்தான் ஆலயம் உருப்படும். தனியார் தனியார் நிர்வாகக்கூடிய ஆன்மீக அன்பர்கள் பெரியோர்கள் வசம் ஒப்படைக்கணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை எப்போ எப்படி வரும் தெரியாது. அல்லது ஒரு quasi governmental, fully independent quasi governmental ஒரு பாடியா இருக்கும். கவர்மெண்ட் வந்து ஜஸ்ட் இப்படி உண்மையாக வரவு செலவு வரவு செலவு மட்டும் பார்க்கக்கூடிய அமைப்பா இருக்கணும். மற்ற எல்லாம் அவங்களே மேனேஜ் பண்ணிக்கணும். அப்படி எப்படி மாறுகிறதோ அப்போதுதான் அறநிலையத்துறை சிறப்பாக செயல்பட முடியும். பார்ப்போம், அப்படிப்பட்ட சூழ்நிலை வர வேண்டும், வரும் என்று எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறோம்.